வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. எடப்பாடி பழனிசாமியின் கதை ஆகஸ்ட் 16ஆம் தேதியோட முடிய போகிறது. உடனடியாக செயற்குழு கூட்டத்தை கூட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதிமுகவில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைந்தால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைய முடியும். உங்களது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செயற்குழு கூட்டத்தை கூட்டி புதிய மாவட்ட செயலாளர்களையும் நீங்கள் அறிமுகப்படுத்தினாலும் அதனால் எந்த ஒரு பயனும் அல்ல. பல கோடிகள் செலவு செய்தாலும் அதிமுகவின் தொண்டர்கள் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் நாம் வெற்றியடைய முடியும். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் இதுவரை 30% குறைந்து வாக்குப்பதிவுகள் பதிவானதல்ல. ஆனால் தற்பொழுது 30% குறைந்து 23% மட்டும்தான் அதிமுகவிற்கு ஓட்டுப்பதிவுகள் முடிவடைந்திருக்கிறது. இது வரலாறு காணாத தோல்வியாகத்தான் அதிமுகவின் தொண்டர்கள் தற்பொழுது எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாததற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டை அடியாக எடப்பாடி பழனிசாமி மீது அடித்திருக்கிறார்கள். இதற்கு மீதும் எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் நடுத்தெருவில்தான் இருப்பார்கள் என்பதையும் தென் மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் ஆட்சியில் ஒற்றுமையாக இருந்தீர்கள். ஆட்சி கவிழ்ந்தவுடன் எதற்காக இருவரும் மோதிக்கொள்கிறீர்கள்? இது எப்பேற்பட்ட சுயநலமான ஒரு தனிப்பட்ட விரோதத்தை கட்சிக்குள் கொண்டு வந்து கட்சிக்குள் இரு பிரிவினர்களை ஏற்படுத்தி அதிமுகவை தற்பொழுது சுக்குநூறாக உடைப்பதற்கு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக வைத்திலிங்கம் அவர்கள் கூறியிருப்பது சரியா என்பதை நீங்கள் தான் கமெண்ட் வாயிலாக கூறணும். அதிமுகவை பொறுத்தளவிற்கு 2026 மிக மிக முக்கியமானது. இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோற்கடிக்கப்பட்டால் அதிமுக கட்சி இருந்த அடையாளம் தெரியாமல் மாறிவிடும். காரணம், சரியான தலைமை இல்லாமல் இருந்தது காரணமாகத்தான் இந்த தோல்வி என்பது தொண்டர்கள் கூறிக்கொண்டு வருகிறார்கள். மீண்டும் ஒரு தவறை அதிமுக செய்ய தொடங்கினால் அது அதிமுகவின் அழிவாகத்தான் இருக்கும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறுவதை பற்றி கமெண்டில் கூறுங்கள்.